என்ன, என் குருவுக்குத்தான் மரண தண்டனை ஆகிவிட்டதோ? சமீபத்தில் போய் பார்க்கிறேன். ஐயோ! என் குருவுக்குத்தான் மரண தீர்வை ஏற்பட்டு விட்டதாக பறைசாற்றுகிறார்கள். அவருக்கு இப்படி சம்பவிக்கும் என்று அறியாமல் மோசம் போனேன். எனக்கு ஏற்பட்ட பண ஆசையால் அல்லவா மாசற்ற உத்தமரான என் உத்தம குருவை இக்கொடியவர்களுக்கு காட்டி கொடுத்தேன். முன் சில தடவைகளில் இக்கொடியவர்கள் அவரை பிடிக்க எத்தனித்த போது அற்புதமாய் மறைந்தது போல் இப்போது மறைந்து போவார் என்றல்லவா எண்ணியிருந்தேன். என்னுடைய எண்ணமெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் வீண் கனவாய் போய்விட்டது. குரு துரோகத்தால் வந்த இந்த வெள்ளிக்காசுகள் எனக்கு எதற்கு? இந்த பண ஆசையால் அல்லவா நான் கேட்டேன். இதை அந்த பாதக குருக்களிடமே எறிந்துவிடப் போகிறேன். ஓ பாதக குருக்களே, உங்கள் துரோகமும் பேதமும் கொடிய பேதமும் முடிந்து விட்டதா? உலகிற்கு நல்வழி கொடுக்கும் ஞான சூரியனான என் உத்தம குருவை நீங்கள் நெடுநாளாய் கொல்ல தேடிய உங்கள் அக்கிரம செயல்கள் இன்றோடு முடிந்து விட்டதா? தரும சொரூபியான என் உத்தம குருவை கொலை செய்வதற்கு என்ன குற்றம் கண்டீர்கள்? சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
என்ன யூதாஸ்?
குரு துரோகத்தால் வாங்கிய பணம் போதாது என்று இன்னமும் கொடுக்க வருகிறீர்களா? சீ, உங்கள் பணம் வேண்டாம்.
என்ன யூதாஸ், பேதையாய் இருக்கிறாய்? உன்னுடைய பேச்சில் மரியாதை என்பது கொஞ்சம் கூட தெரியவில்லையே. குரு தூசணம் செய்கின்றவர்கள் அந்த தெய்வத்தையே தூசிக்கிறவர் என்றும் அப்படிப்பட்டவர்களை சபைக்கு அப்புறப்படுத்தி கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்ற வேத சட்டத்தை அறிந்திருக்க மாட்டாய் போல் தெரிகிறதே.
ஓ கிரமே உருவெடுத்த நீயும் உன்னை சேர்ந்த போதனையும் எனக்கு வேண்டியதில்லை. உங்கள் போதனை நரகலோக நாயகனாகிய லூசிபேயின் போதனை. உங்கள் வஞ்சனைக்கு என்னை உபாயமாய் கட்டுப்படுத்தினபடியால் தேவ துரோகி ஆகிவிட்டேன். குரு துரோகத்தால் வந்த இந்த வெள்ளிக்காசுகள் எனக்கு எதற்கு? இதை வாங்கிக் கொண்டு நான் உங்களுடன் செய்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து என் குருவை விட்டு விடுங்கள், என் குருவை விட்டு விடுங்கள்.
என்ன யூதாஸ், பேதையாய் இருக்கிறாய்? நீ அந்த நாணயங்களை எல்லாம் இரத்த கிரயமாக அல்லவா பெற்றுக்கொண்டாய்? அந்த இரத்த கிரயங்கள் எங்களுக்கு வேண்டியதில்லை. இனிமேல் இதை பற்றி என்னிடத்தில் ஒன்றும் பேசாதே.
குருக்களே, மெய்தான், என்னை போல் பேதை ஒருவனும் கிடையாது. என் பேதை தளத்தால் தான் பொருளை விரும்பி அருளை இழந்து நித்திய நரக நெருப்புக்கு ஆளானேன். என் உத்தம குருவை கையளித்ததனால் அதற்கு பிரதிபலனாக நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த வெள்ளிக்காசுகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளாவிட்டாலும் காலாகாலத்துக்கும் முறையிடும்படியாக இந்த வெள்ளிக்காசுகளை தேவாலயத்திலே எரிந்துவிடப் போகிறேன், தேவாலயத்திலே எரிந்துவிடப் போகிறேன்.
நீதியுள்ள சர்வேஸ்வரா, யாதொரு குற்றமும் இல்லாதவரும் தேவகுமாரனாகிய இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படியாக இந்த பாதக குருக்கள் இந்த 30 வெள்ளிக்காசுகளை என்னிடம் கொடுத்து என்னையும் தேவ துரோகியாகி விட்டார்கள். நீதியுள்ள சர்வேஸ்வரா, அவர்களையும் அவர்கள் மக்களையும் பழி வாங்க வேண்டும் சாமி, பழி வாங்க வேண்டும். ஐயோ, குரு துரோகியாகிய என்னை பழி வாங்காமலா விடுவே? கட்டாயம் பழி வாங்கி விடுவே. எனக்கும் இதே நாள்தான் கடைசி நேரம். என் மனவேதனையை சகித்துக் கொண்டு இனி உலகில் இருப்பது கூடவே கூடாது. ஐயோ, இதற்காகத்தான் நான் இந்த உலகில் மனிதனாக பிறந்தேனா? நான் பிறந்த நேரம் சபிக்கப்பட கடவது. என் குருவை இந்நேரம் என்ன நிலையில் வைத்திருப்பார்களோ? ஐயோ, மதிகெட்டவனாய், சதிபுரி சண்டாளனாய், கொடிய கொலை பாதகனாய், நன்றி மறந்து நல்லுணர்வு ஒளிந்து மோட்ச பேரின்பத்தை இழந்து குரு துரோகம் என்னும் கொடிய விஷத்தை அறிந்ததினால் என்றென்றைக்கும் நித்தியத்திற்கும் அழியும்படியான வழியை நானே தேடி கட்டிக்கொண்டேனே. ஓ மலைகளே, ஓ குன்றுகளே, தேவ துரோகியாகி என் மேல் விழுந்து என்னை நசுக்கி போடுங்களே. ஓ சப்த சமுத்திரங்களே, நீங்களாவது பொங்கி எழுந்து இந்த அநீத சண்டாள துரோகியை ஏன் அழிக்காமல் இருக்கிறீர்கள்?
யூதாஸ், கணக்கச்சிதமாய் காரியம் செய்தாய். மிகவும் சந்தோஷம்.
ஓ சடுதியில் தோன்றும் மின்னல்களே, இடிகளே, நீங்களாவது என்னை கொன்று என் மனவேதனை முடிக்கும்படி செய்யலாகாதா?
யூதாஸ், 30 வெள்ளிகள் பெற்றுக்கொண்டு இரத்த நாணயமாக வாங்கி கொண்டு வஞ்சக முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தாயே யூதாஸ்.
உத்தண்ட வேகத்துடன் சுவாலை விட்டெறியும் நரக பாதாளமே, தேவ துரோகியாகிய எனக்கு நீதான் தகுந்த இடம். இனி உலகில் வேறு இடமே இல்லை. எனது நேரம் வந்துவிட்டது. இதோ வருகிறேன், இப்பொழுதே வந்து விடுகிறேன், இந்த நிமிஷமே வந்து விடுகிறேன்.
இதோ என் உடல் என்று சொல்லி நேற்றுதானே அந்த இயேசு கொடுத்த கோதுமை அப்பத்தை தின்றாய்.
கொடும் பாவியாகி என்னை தண்டிக்க வல்லமை கொண்ட லூசிப்பேயே, நீயே வந்து எனக்கு தண்டனை கொடுவா. இந்த நிமிடமே வா, இப்பொழுதே வா. ஏவாளை வஞ்சித்த உனது சுயரூபம் எனது உயிரை வாங்கட்டும். வா வா வா.
யூதாஸ் வா, யூதாஸ் வா, வா யூதாஸ் வா. அதோ தெரிகிறது பார், பாறை விளிம்பில் ஒற்றை மரம். அதில் போய் உன் இடுப்பில் இருக்கும் கச்சையை எடுத்துக்கொண்டு தூக்கு மாட்டி இறந்து விடு. வா யூதாஸ் வா, வா யூதாஸ் வா, வா யூதாஸ் வா, வா யூதாஸ் வா, வா யூதாஸ்.